தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது கூட்டத்தில் கலந்து கொண்டோம் அதற்கு பின்னால் மாண்பு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம் ஏற்கனவே இதற்கு நேற்று பயிர் சொல்லிவிட்டேன் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழப்படும் அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ராணுவ நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழுகின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற எண்ணை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு தடை தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வெற்றியின் தோல்வியும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது பொறுதியாக அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் மாண்பு அம்மாவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவகம் அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் தலைவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மாண்மிகு அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் பதினாறு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆளுகின்ற உரிமையை கேள்வி கேட்டங்க என்னை பாருங்கள் போல் அப்புறம் நீ கலந்து பேசிக்க பதினாறு ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமா ஆட்சி செய்த அதிமுக நடந்து முடிஞ்ச தேர்தல்ல கிட்டத்தட்ட ஒரு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்க பத்து இடத்துல இரண்டாம் நிலை மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இதை பத்தி சென்னையில வந்து அதிமுக தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமையிடம் தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும் குறிப்பா முன்னாள் எம்பி ஆன ஜெயவர்தனே டெபாசிட் இழந்திருக்காரு இங்க அது குறித்து அவருடைய தந்தையார்களும் நீங்கள் கேள்வி கேட்க இருக்கிற பாஜகவோட ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டை அதிகரிச்சிருக்கிறத பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க அதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்களில் வந்து உங்களுக்கு அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிற ஓட்டும் டிடி தினவர்களுக்கு இருக்க ஓட்டு வாக்கு வங்கியும் தான் பாஜக மாறி இருக்கு அதோட அதோட பாதகமாக அமையாது அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழு முயற்சியாக களத்தில் இறங்கி இருபத்தி நான்கு நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக முக்கிய காரணமாக இருக்கிறது இல்லை உங்கள் உங்கள் வாக்கு வங்கி வந்து பாஜகவுக்கு போனது வந்து உங்களுக்கு இப்போ வருங்காலங்களில் பாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தாதான் நீங்கள் தனி தனி கட்சி வச்சுருக்காங்க ஒரு தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள் அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள் இவைகளை வைத்து தான் பொதுவான பொதுமக்கள் நியூட்ரல் பப்ளிக் தமிழகத்திலே இருக்கின்ற அரசியல் கட்சியினுடைய சதவீதம் அறுபது அறுபத்தி ஐந்து சதவீதமாக இருக்கும் பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் என்பதை வெற்றி தொழில் நிர்ணயிக்கப்படுகிறது அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழத்தினுடைய பிரிந்திருக்கு சேர்த்து ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்தில் வெற்றி பெற முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்தது கூட்டத்தில் கலந்து கொண்டோம் அதற்கு பின்னால் மாண்பு பாரத பிரதமராக மூன்றாம் முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதவியேற்கின்ற நல்ல நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறோம் ஏற்கனவே இதற்கு நேற்று பயில் சொல்லிவிட்டேன் அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்ப்பு அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ராணுவ நாடாளுமன்ற தொகுதியில் அங்கு வாழுகின்ற மக்கள் எனக்கு அதிகமான வாக்குகளை சுயேட்சை சின்னத்தில் நின்ற என்னை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் பெற்று எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அம்மக்களுக்கு நான் நன்றி சொல்வதற்கு தடை தேர்தலில் வெற்றி தோல்வி என்பது சகசமாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெற்றியின் தொழிலும் மாறி மாறி வருகின்ற சூழல் இருக்கிறது உறுதியாக அனைத்திந்திய அன்னாரும் முன்னேற்ற கழகம் மாண்பு அம்மாவர்கள் புரட்சித் தலைவர் புரட்சி அம்மா அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித்தலைவர்கள் உருவாக்கினார்கள் பின்பு இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள் மாண்மிகு அம்மாவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றித்தான் பதினாறு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆளுகின்ற உரிமையை கேள்வி ஏட்டங்க என்னை பாருங்க போல் அப்புறம் நீங்கள் கலந்து பேசிக்கிறோம் பதினாறு ஆண்டுகள் ஆளுகின்ற உரிமையை மக்களிடம் பெற்றிருக்கிறோம் முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி செய்த அதிமுக இப்போ தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்துட்டாங்க பத்து இடத்துல இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தள்ளப்பட்டிருக்காங்க இதை பற்றி குறிப்பாக சென்னையில் வந்து இன்றைக்கு அதிமுக தற்காலிக பொறுப்பை ஏற்றிருக்கிற அந்த தலைமையிடம் தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டும் இப்போ குறிப்பாக முன்னாள் எம்பியான ஜெயவர்தனே டெபாசிட் இழந்திருக்காரு இங்கே அது குறித்து அவருடைய தந்தையார்கள் தான் நீங்கள் கேள்வி கேட்க பாஜகவோட ஓட்டு வங்கி விகிதம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்காக பாஜக தொடர்ந்து சொல்லுவாங்க அதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது வந்து தென் மாவட்டங்களில் வந்து உங்களுக்கு அதாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஓட்டம் டி கே தினர்களுக்கு ஓட்டு வாக்கு வங்கியும் தான் பாஜக மாறி இருக்கு அதோட அமையாது அதோட பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முழுமீச்சாக களத்தில் இறங்கி இருபத்தி ஏழு நான்கு மணி நேரமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டார் என்பது மற்றொரு காரணமாக முக்கிய காரணமாக இருக்கிறது உங்க உங்க வாக்கு வங்கி வந்து பாஜக போனது வந்து உங்களுக்கு இப்போ வருங்காலங்களில் ஏற்படுத்தாத தலைமை எடுக்கின்ற ஜனநாயக பண்புகள் அவர்கள் எடுக்கின்ற ஜனநாயக நடைமுறைகள் இவைகளை வைத்து தான் பொதுவான பொதுமக்கள் நியூட்ரல் பப்ளிக் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் சத்தியத்தினுடைய சதவீதம் அறுபது அறுபத்தி ஐந்து சதவீதமாக இருக்கும் பொதுமக்கள் யாருக்கு வாக்களிக்கிறார் தான் வெற்றி தொழில் நிர்ணயிக்கப்படுகிறது அபிமானத்தை இந்த தேர்தலில் யார் பெற்றிருக்கிறார்களோ அவருடைய வெற்றி இந்த நிமிடம் வரை நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய அறிக்கையை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பிரிந்திருக்க சக்திகள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்க சேத்தில் உள்ள என்றால் எந்த களத்திலும் வெற்றி பெற முடியும்